வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இந்த வீடியோவில் கலைந்திருக்கும் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். முதலாவதாக நம்ம பார்க்கவிருக்கும் கலைந்திருக்கும் சொல் விளையாட்டு எதுவென்றால், இது தென் மாவட்டத்தில் உள்ள ஓர் ஊர் பெயர். எது என்ன கண்டுபிடிங்க. சரியான பதில் திருநெல்வேலி. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலைந்திருக்கும் சொல் எதுவென்றால், இது நாம் படம் பார்க்கும் ஓர் மின்சாதன பொருள். சரியான பதில் தொலைக்காட்சி. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலைந்திருக்கும் சொல், இது ஒரு ஆர்ட். என்ன ஆர்ட்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் ஓவியங்கள். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் கலைந்திருக்கும் சொல், இது ஒரு பாஸ்வேர்டு. உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் கடவுச்சொல். அடுத்து நம்ம பார்க்க இருக்கும் கலைந்திருக்கும் சொல், உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் இலக்கணம். நம்ம பார்க்கவிருக்கும் கலைந்திருக்கும் சொல், இது ஒரு ரெயின் சீசன். உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் மழைப்பொழிவு. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் கலைந்திருக்கும் சொல், இது ஒரு ஹியூமன் பீயிங். சரியான பதில் மனிதர்கள். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு தூள். என்ன தூள்னு கண்டுபிடிங்க. சரியான பதில் மிளகாய் தூள். அடுத்து நாம் பார்க்க போகிற சொல் விளையாட்டு, இது ஒரு துறை.
சரியான பதில் கல்வித்துறை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள்.